1960க்கு முன்னாடி வெஸ்ட் பெங்கால் வந்து ஒரு உன்னதமான மாநிலமா இருந்தது. அது ஒரு ஃபைனான்சியல் கேபிட்டல், பலவிதமான இண்டஸ்ட்ரீஸ்லாம் இருந்தது. கம்யூனிஸ்ட் ஆட்சி எப்ப உள்ள அதனாலதான் தமிழ்நாட்டுல எஸ்ஐஆருக்கு எகென்ஸ்டா ஒரு ஆல் பார்ட்டி மீட்டிங் அப்படின்னு ஒண்ணு போட்டு தமிழக முதல்வர் அதுக்கு தலைமை தாங்கி இப்ப கடைசியில என்ன பண்ணிருக்காங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்ல எஸ்ஐஆர் நடத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு 8000க்கும் அதிகமான பங்களாதேஷிகள் தாங்களாவே வெளியேறிட்டாங்க. ஏன்னா தன்கிட்ட எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. ரோஹிங்கியாஸ் மற்றும் இந்த மாதிரி பங்களாதேஷிகள். 4ஆம் தேதி நவம்பர் மாதம் தமிழ்நாட்டில் SIR special intensive revision of electoral rolls வாக்காளர் பட்டியல் அதனுடைய வேலைகள் ஆரம்பிச்சு விட்டது. முதல் கட்டமா 12 மாநிலங்கள்ல இதை நடத்த போறாங்க. தமிழ்நாடை பத்தி என்ன ஏது அப்படிங்கிறத பின்னாடி பார்க்கலாம். இப்ப முக்கியமா எதை எடுத்துக்க போறோம் அப்படின்னா மேற்கு வங்காளம். ஏன்னா பல விதமான தகாத செயல்களும் விரும்பத்தகாத செயல்களும் அராஜகம்னு வகைப்படுத்தக்கூடிய வகையில நடந்துகிட்டு இருக்காங்க. அதை என்னன்னு பார்த்துடலாம். மேற்கு வங்காளமும் ஒரு மிக மிக பாப்புலேஷன் அதிகமா இருக்கக்கூடிய, மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம். கிட்டத்தட்ட 294 அசம்பிளி சீட் இருக்கு. இரண்டாவது மிகப்பெரிய மாநிலம் உத்தரப்பிரதேசத்துக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா 294ங்கிறது சாதாரண நம்பர் கிடையாது, மிகப்பெரிய அளவிலான நம்பர். அதே மாதிரி லோக்சபால 42 சீட் இருக்கு. இங்க வந்து இந்த எஸ்ஐஆர் அதை ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வேலையை நவம்பர் மாதம் முதல் மாதம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பலவிதமான தடங்கல்கள், இன்னல்கள், போராட்டங்கள் எல்லாம் செய்திகள் வந்துகிட்டே இருக்கு, நிறைய வந்துகிட்டு. இதை பத்தின பல தகவல்களை எடுத்து வச்சு எந்த மாதிரி வெஸ்ட் பெங்கால் மாற்றப்பட்டுள்ளது, இந்தியாவிலிருந்து கழண்டே விடுமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்துல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்றேன். எல்லாம் இஸ்லாம், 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 அப்புறம் கிறிஸ்டியன், கிறிஸ்டியன், கிறிஸ்டியன். அவங்கள அப்பீஸ்மெண்ட் செஞ்சு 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 ஒரு மாநிலத்தை குட்டிச்சோறு ஆகியிருக்காங்க. 1960க்கு முன்னாடி வெஸ்ட் பெங்கால் வந்து ஒரு உன்னதமான மாநிலமா இருந்தது. அது ஒரு ஃபைனான்சியல் கேபிட்டல், பலவிதமான இண்டஸ்ட்ரீஸ்லாம் இருந்தது. கம்யூனிஸ்ட் ஆட்சி எப்ப உள்ள நுழைஞ்சதோ அந்த ஸ்டேட்ல தொழிற்சாலைகள் மூடப்பட்டன, தொழில் வளர்ச்சி கிடையவே கிடையாது, பொருளாதாரம் வீழ்ச்சி. இதை தவிர மிக மிக மோசமான ஒரு முன்னெடுப்பு என்ன செஞ்சாங்க கம்யூனிஸ்ட்னா, appeasement of Muslims and Christians. அது ஒரு பக்கம். அதையே இந்துக்களுக்கு எதிராக செயல்பட்டு அந்த சனாதன தர்மம், இந்து மக்கள் அவங்களுக்கெல்லாம் பலவிதமான இன்னல்களை உண்டு பண்ணினது தான் கம்யூனிஸ்ட் ஆட்சியினுடைய சாதனை. பெருசா பேசுவாங்க, ஜோதி பாசு பெஸ்ட் சீஃப் மினிஸ்டர்னு. ஒரு இம்மி அளவு கூட பொருளாதார வளர்ச்சின்றதே இல்லை. சரி, இப்ப நடைமுறைக்கு வந்தோம்னா என்ன சொல்றாங்க, இந்த எஸ்ஐஆர்னுடைய ஃபைனல் லிஸ்ட் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வெளியிடப்படும். அதுக்குள்ள யார் யாரெல்லாம் அதுல விடுபட்டு இருக்காங்க, யாரெல்லாம் சேரணும், தவறுதலா விடுபட்டுச்சு எங்க பேரை நீங்க சேர்க்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்குள்ள எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிடணும். அது வந்து ஃபைனல் லிஸ்ட். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மார்ச் 2026 அநேகமா வெஸ்ட் பெங்காலுக்கான தேர்தல் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இதை முன்னிட்டு தான் டிசம்பர் மாசமே எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுறாங்க எலெக்ஷன் கமிஷன் அவர்கள், அந்த அமைப்பு. ஓகே, இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பங்களாதேஷிலிருந்து சட்டத்துக்கு புறம்பாக அத்துமீறி வெஸ்ட் பெங்கால்ல வாழ்ந்து கொண்டு, உள்ளே நுழைந்து வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள், அதை தவிர மியன்மாரிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட ரோஹிங்கியா என்று சொல்லக்கூடிய இஸ்லாமியர்கள், அவங்களும் பல வருஷமா வெஸ்ட் பெங்கால்ல உள்ள பூந்து அங்கேயே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பல பத்தாண்டுகளா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஏதோ போன வருஷம் வந்தாங்க, அதுக்கு முந்தின வருஷம் வந்தாங்கன்றெல்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட மம்தா பானர்ஜியினுடைய கூற்றுப்படி 40-50 வருஷமா வெஸ்ட் பெங்கால்ல அவங்க எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த 40-50 வருஷ காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கடந்த 3 டேர்மா வந்து மம்தா பானர்ஜி 15 வருஷம், அதுக்கு முன்னாடி ஒரு 25 வருஷம் கம்யூனிஸ்ட் தான். ஆக டெமோகிராஃபிய எப்படி வெஸ்ட் பெங்கால்ல கம்ப்ளீட்டா செதைச்சு மாற்றி அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவான உண்மை நம்ம. சரி, இது ஒரு பக்கம். இது வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு சில தகவல்களை படிச்ச போது எப்படி பட்டுது அப்படின்னா, முதல்ல அவங்க வந்து வெஸ்ட் பெங்கால்ல பங்களாதேஷ் பார்டரை கிராஸ் பண்ணி, ஏன்னா வெரி போரஸ் பார்டர், ஏன்னா அங்கதான் வேலியே கட்டக்கூடாதுங்கிறாங்க, பாதுகாப்பு வேலி அமைக்க கூடாது அப்படின்னு சொல்லி மம்தா பானர்ஜி குறுக்க விழுந்து தடுக்கிறாங்க. அதனால மத்திய அரசுனால ஒன்றும் செய்ய முடியல. ஏதோ அதையும் மீறி கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சுக்கிட்டு வராங்க. பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து ரொம்ப கண்காணிப்பா இருக்காங்க. அதை பத்தி பல விதமான செய்திகளை நான் படிச்சுட்டேன். இந்தியாவிலோட வெஸ்ட் பெங்கால் மற்றும் பங்களாதேஷனுடைய பார்டருக்கு நடுவுல வந்து நோமேன் ஜோன் ஒன்று இருக்கும், யாருமே போகக்கூடாது. அது வந்து காமன் பகுதி. இங்கேருந்து இந்தியாவிலிருந்து இவங்களை வந்து அந்த பக்கம் விரட்டினா போக மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த புல்டோசர்ல ஒரு இது மாதிரி இருக்கும் இல்லையா, அதுல தூக்கி அந்த வேலிக்கு அந்தண்ட பக்கம் இருக்கிற இடத்துல வேலிக்கு அந்தண்ட பக்கம் தூக்கி போட்டுறாங்க. ஆனா பங்களாதேஷ்ல என்ன சொல்றாங்கன்னா, நீங்களாம் இங்க உள்ள வரக்கூடாதுன்னு அவங்கள விரட்டி அடிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கு. இந்திய பாதுகாப்பு படையினர் வந்து இங்க திரும்பி வரக்கூடாதுன்றாங்க. பங்களாதேஷ்ல வந்து நீங்க பங்களாதேஷியா இருந்தாலும் இஸ்லாமியர்களா இருந்தாலும் அங்க வரக்கூடாதுன்னு அவங்க தடுக்கிறாங்க. இவங்க எல்லாம் இங்க வந்து நட்ட நடுவுல மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட்டுட்டாங்க. அவஸ்தைப்பட வேண்டியதுதான். ஏன்னா எல்லாருமே அத்துமீறி நுழைந்தவர்கள், இல்லீகலா இல்ல இங்க வந்து தங்கி இந்திய நாட்டு நம்மளுடைய வரி வருமானத்துல அவங்களுக்கான பல நலத்திட்டங்களை கொடுக்கிறது. இதைத்தான் வந்து அமித்ஷா அவர்களும் சொல்றாரு, ராஜ்நாத் சிங்கும் சொல்லியிருக்காரு, மோடி அவர்களும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, எல்லா விதமான நலன் திட்டங்களையும் அவங்க எடுத்துக்கிறாங்க. ஸ்கூல்ல இருந்து காலேஜ், அதுக்கப்புறம் என்ன உதவித்தொகை, சிலிண்டர், உஜ்வாலா யோஜனா எல்லாத்தையும் அனுபவிக்கிறாங்க. ஏன்னா அவங்க கிட்ட எல்லா விதமான அடையாள அட்டைகளும் இருக்கு. ஆதார்ல இருந்து ஓட்டு வங்கியில அட்டையிலிருந்து எல்லாத்தையும் வச்சிருக்காங்க. அதனால அந்த எல்லாத்தையும் அனுபவிக்கிறாங்க. இந்திய மக்களுக்கு போய் சேர வேண்டிய வரி பணம் மூலமான நலத்திட்டங்கள் அனைத்தும் ஒரு பெரும் பகுதி அவங்களுக்கு போகுது அப்படிங்கிற. அங்கிருந்து இப்ப வராங்க இல்லையா, இந்த அவங்க வந்து வெஸ்ட் பெங்கால்ல வந்த உடனே அவங்களை என்ன செய்யறாங்கன்னா டெல்லியில இருக்கிற ஜம்மா மஸ்ஜித் போன்ற ஒரு மிக முக்கியமான மசூதிகள்ல கொண்டு போய் அவங்கள விட்டுறாங்க. அங்கிருந்து அவங்க வந்து பல மாநிலங்களுக்கு பிரித்து அனுப்பப்படுகிறார்கள். அதுல குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, எந்தெந்த மாநிலங்கள்ல பாஜகவோ இல்ல அதனுடைய கூட்டணி ஆட்சி இல்லாம ஒரு பாயிண்ட், அடுத்தது எந்த மாநிலத்தை இருக்கக்கூடிய அரசு இந்த இஸ்லாமியர்களுக்கு அவங்க வந்து இல்லீகல் இமிகிரண்ட்ஸா இருந்தாலும் கூட எந்த கேள்வியும் கேட்காம அவங்களுக்கு உதவி செய்வது, அவங்கள வாழ விடுவது அப்படிங்கிற ஒரு மாநிலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மாநிலங்களுக்கு இவங்களை திருப்பி அனுப்புறாங்க. இந்த மாதிரிதான் இதை பார்க்கும்போது தமிழ்நாடையும் குறிப்பா சொல்றாங்க. அதை பத்தி அசாம் மாநில முதல்வர் ஹிமந்த பிஸ்வ சர்மா தமிழ்நாடு முதலமைச்சருக்கு எழுதின கடிதத்தை பத்தி எல்லாம் நம்ம நிறைய ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிடுறோம். ஸோ இந்த மாதிரி இவங்க வந்துடுறாங்க. இங்க தமிழ்நாட்டிலையும் நிறைய பேர் இருக்காங்க. இதை உறுதிப்படுத்தி மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து தமிழக அரசுக்கு சொல்லியிருக்காங்க, இவங்களெல்லாம் சீக்கிரமா நீங்க கண்டுபிடிச்சு அவங்க நாட்டுக்கு திருப்பி அனுப்பணும், இது வந்து ஒரு டெமோகிராபிக் சேஞ்ச், இது நாட்டின் நலனுக்கு சரி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக இது வரைக்கும் எந்த செய்தியும் வரல, எந்த ஆதாரமும் காட்டப்படவும் இல்லை. அவங்க பாட்டுக்கு இங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதனாலதான் தமிழ்நாட்டுல எஸ்ஐஆருக்கு எகென்ஸ்டா ஒரு ஆல் பார்ட்டி மீட்டிங் அப்படின்னு ஒண்ணு போட்டு தமிழக முதல்வர் அதுக்கு தலைமை தாங்கி இப்ப கடைசியில என்ன பண்ணிருக்காங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்ல எஸ்ஐஆர் நடத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு தடை உத்தரவு வாங்குறதுக்கு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல கட்சிகள் அதுல சேரவே இல்லை. குறிப்பா பாஜக, புதிய தமிழகம், ஏடிஎம்கே, இந்த மாதிரி பல கட்சிகள், பாமக, இது மாதிரி யாருமே அதுல சேரல. அவங்க போய் அதுல வந்து இதுவே வேணாண்டாங்க. ஈவன் நடிகர் விஜயனுடைய கட்சி கூட அந்த கூட்டத்துல பங்கெடுக்கவில்லை அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது. சரி, மற்றவங்க எல்லாம் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க, அனுப்ப போறாங்க. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டு கிளியர் கட்டா சொல்லியாச்சு, இந்த எஸ்ஐஆர் பீகார்ல நடந்ததை வச்சு இனிம் இது வந்து எலெக்ஷன் கமிஷன் சார்ந்தது, இதுல சுப்ரீம் கோர்ட்டு தலையிட முடியாது, எஸ்ஐஆர் கண்டிப்பாக நடத்தப்படும் அப்படின்னு அது அவங்களுடைய உரிமை, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுல எதுவும் தடையெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்க திருப்பி அங்க போய், ஏன்னா இவங்களுக்கு எப்பவுமே என்னன்னா நீட்டுக்கு அது மாதிரிதான் போனாங்க, மூக்குடைப்பட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த பெட்டிஷனையே விட்ரா பண்ணிக்கிட்டாங்க. அதுதான் அந்த நீட்டு ரகசியம் போல இருக்கு. நீட்டு வரவிடாம இருக்கிறதுக்கான ரகசியம் எங்களுக்கு தெரியும்னு சொன்னது கடைசியில என்ன ரகசியம் வெளியே வந்துச்சுன்னா, சுப்ரீம் கோர்ட்ல இருந்து நாங்க விட்ரா பண்ணிக்கிறோம், நீட்டு போட்ட பெட்டிஷனை நாங்க விட்ரா பண்ணிக்கிறோம், அதுதான் கடைசி ரகசியம். அதே மாதிரிதான் இப்ப சுப்ரீம் கோர்ட்ல இந்த எஸ்ஐஆர் பத்தி எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு எதிராக ஒரு இதை தடை உத்தரவு கேட்டு பெட்டிஷன் போட்டிருக்காங்க. அது வராது. சுப்ரீம் கோர்ட்ல இருந்து திருப்பியும் குட்டு வாங்கிக்கிட்டு தான் வரும் தமிழக அரசுங்கிறது தெரியுது. ஆக மொத்தம் தமிழகத்திலையும் பல பேர் ஊடுருவி இருக்காங்க. சரி, இப்ப வெஸ்ட் பெங்கால்ல ஆரம்பிச்சுட்டாங்க இந்த எஸ்ஐஆர்னுடைய சர்வே இதெல்லாம் எடுத்து ஆரம்பிச்சாச்சு. எல்லாம் போய் மக்கள் ஓட்டர் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ண போறாங்க. யாரெல்லாம் அத்துமீறி இருக்காங்க எல்லாத்தையும் கொண்டு வர போறாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்களா. இதுக்கு நடுவுல என்ன நல்லா நடந்திருக்குன்னா, ஒரு குத்து மதிப்பா என்ன சொல்றாங்கன்னா 24 பர்கனாஸ் அப்படின்ற இடத்துலலாம், பர்கனாஸ் அப்படி அந்த மாதிரி பல இடங்கள் இருக்கு. அதுல ஒரு சில இடங்கள் இந்த மாதிரி 24 பர்கனாஸ் 8000க்கும் அதிகமான பங்களாதேஷிகள் தாங்களாவே வெளியேறிட்டாங்க. ஏன்னா தன்கிட்ட எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. ரோஹிங்கியாஸ் மற்றும் இந்த மாதிரி பங்களாதேஷிகள் அத்துமீறி நுழைந்தவர்கள் பல பத்தாண்டுகளா வாழ்ந்து கொண்டிருக்காங்க. சரி, இது எதுக்கு வம்பு? எஸ்ஐஆர்ல வந்ததுன்னா ஏகப்பட்ட ஆதாரங்களை கேட்பாங்க. நம்ம இந்த இந்திய நாட்டு குடிமகன் தான் நம்ம நிரூபிக்க முடியாது, நம்மளோ வந்தேரிகள், நம்ம பேசாம வெளியே போயிடலாம்னு அவங்களே ஓடுற சில வீடியோஸ் எல்லாம் வந்திருக்கு. தெரிச்சு ஓடுறாங்க. அப்படியே மக்கள்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க. எதுக்கு போறீங்கன்னுட்டா இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அதான் பாக்குறோம் ஒரு முக்கியமான பாயிண்ட். இந்த சமயத்துல தான் கிரண் ரிஜிஜு மத்திய அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கிட்டத்தட்ட 2 கோடி இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் இந்தியா உள்ள வாழ்ந்துட்டு இருக்காங்க, பல ஆண்டுகளாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா கிட்டத்தட்ட 60லிருந்து 70 லட்சம் பேர் வெஸ்ட் பெங்கால்ல மட்டுமே பங்களாதேஷி மற்றும் ரோஹிங்கியா இஸ்லாமியர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் தரவையும் சொல்லியிருக்காரு அவர். சோ ஆக மொத்தம் நம்ம பார்த்தோம்னா இதே மாதிரி தான் கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கான மக்கள் தமிழ்நாட்டிலையும் இருக்காங்க அப்படிங்கிறதையும் மெட்ராஸ் ஹைகோர்ட்டே சொல்லியிருக்காங்க. அது நடவடிக்கை எடுக்கணும்னு. சரி, ஆக மொத்தம் இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கை எடுப்பதற்கு முன்னாலேயே இவர்கள் தங்களுடைய நாடான பங்களாதேஷுக்கு இந்த இஸ்லாமியர்களும் மற்ற ரோஹிங்கியா இஸ்லாமியர்களும் ஓடி போறாங்க, திரும்பி ஓடுறாங்க அப்படிங்கிறது. பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ்ல ஆஹா ரொம்ப நல்லதா போச்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிக்கிட்டு இருக்காங்கிற செய்தி வந்திருக்கு. சரி, இதுக்கு நடுவுல இந்த எஸ்ஐஆர் வரக்கூடாது அப்படிங்கிறத பத்தி பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இது குறிப்பா இந்த இந்தி கூட்டணியில இருக்கிறவங்க காங்கிரஸ் தான் இதை முன்னெடுத்து செஞ்சிருக்காங்க. அதுக்கான சில தரவுகள் எல்லாம் எடுத்து படிக்கும்போது என்னன்னா, இது வரைக்கும் ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்து இந்த special intensive revision of voters list செஞ்சிருக்காங்க. 12 முறை செஞ்சிருக்காங்க இது வரைக்கும். இப்ப நடந்துகிட்டு இருக்கிற எஸ்ஐஆர் வரைக்கும் 12 முறை. அதுல ஒரு தரம் வாஜ்பாய் அரசு இருந்த போது செஞ்சிருக்காங்க. இப்ப நரேந்திர மோடி பிரதம மந்திரியா இருக்கும்போது அதை செஞ்சிருக்காங்க. பாக்கி 10 முறை யாரு செஞ்சிருக்காங்கன்னா காங்கிரஸ் ஆட்சியில இருந்த போதுதான். அதுவே எப்படி சொல்றாங்க அப்படின்னா, ஜவஹர்லால் நேரு 4 முறை செஞ்சிருக்காரு, அதுக்கப்புறம் இந்திரா காந்தி 2 முறை செஞ்சிருக்காங்க, அதுக்கப்புறம் ராஜீவ் காந்தி 1 முறை செஞ்சிருக்காரு, அதுக்கப்புறமா வந்து PV Narasimha Rao 2 முறை செஞ்சிருக்காரு, மன்மோகன் சிங் 1 முறை செஞ்சிருக்காரு. ஆக மொத்தம் 12 முறைகள்ல நடந்த எஸ்ஐஆர்ல 10 முறை காங்கிரஸ் மற்றும் அந்த கட்சி தான் செஞ்சிருக்கு, காங்கிரஸ் தான் செஞ்சிருக்கு. இரண்டே இரண்டு முறை தான் வாஜ்பாய் டயத்திலையும் இப்ப நரேந்திர மோடி அவர்கள் பிரதம மந்திரியா இருக்கும்போது 2 முறை தான் நடந்திருக்கு அப்படிங்கிற தகவல் நமக்கு தெரிய வருது. எதுக்காக எதுக்குறாங்க? சரி, இது மட்டும் போதா? இதே தமிழ்நாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஒரு எக்ஸ் தளத்துல ஒரு பதிவே இருக்கு அதை பத்தி. அப்ப வந்து அது ட்விட்டரா இருந்தது. அது வந்து எப்பனா பிப்ரவரி 9ஆம் தேதி 2016ஆம் ஆண்டுல முன்னாள் முதலமைச்சராக இருந்த திரு கருணாநிதி அவர்கள் எலெக்ஷன் கமிஷன்ல போலி வாக்காளர்களை களைய தேர்தல் ஆணையம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேர்தல் வருவதற்கு இன்னும் 2 மாதங்களே உள்ள நிலையில் தலைமை தேர்தல் ஆணையம் இந்த பிரச்சனையிலே முறையாக உரிய கவனம் செலுத்தி போலி வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும், அனைத்து முயற்சிகளிலும் முனைப்புடன் ஈடுபட வேண்டும் என்றும் ஆங்காங்கே கழக தோழர்கள் தேர்தல் ஆணையத்தின் முயற்சிக்கு தேவையான ஒத்துழைப்பை நல்கிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்னு பதிவிட்டிருக்காரு. இதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது ஒரு பக்கம் இருக்குங்களா? இதுதான் முன்னாள் முதலமைச்சரான திரு கருணாநிதி அவர்கள் SIR வரவேற்று செஞ்சிருக்காரு. இப்ப அவருடைய மகனான திரு ஸ்டாலின் அவர்கள் இது வரக்கூடாதுன்னு தடுத்து நிற்க பாக்குறாரு. என்ன காரணம்? எல்லாம் இந்த vote appeasement and of vote bank politics, அதுதான் முக்கியமான காரணமாக தெள்ள தெளிவா தெரியுது. சரி, இதுக்கு நடுவுல ஒரு பக்கம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இஸ்லாமியர்கள், பங்களாதேஷிகள், அத்துமீறி நுழைந்தவர்கள், ரோஹிங்கியாக்கள், அந்த இஸ்லாமியர்கள் எல்லாம் ஓடுறாங்க. இன்னொரு பக்கம் வேற விதமான டூல் கிட்ட கையாளுவதற்கு கொண்டு வராங்க. என்ன அப்படின்னா, இதை வந்து 2024 தேர்தல் சமயத்திலேயே கையில எடுத்தாங்க. சுவேந்து அதிகாரி, மேற்கு வங்கத்தின் பாஜக தலைவர் மற்றும் கோஷ், இவங்க எல்லாரும் இந்த ஊர்வலமா போய் பிரச்சாரத்துக்கு போகும்போது இஸ்லாமியர்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதியில் உள்ள பங்களாதேஷி இஸ்லாமியர்களும் ரோஹிங்கியா இஸ்லாமியர்களும் அவங்கள வந்து கண்டபடி அடிச்சு உதைச்சு செருப்பை தூக்கி வீசி உடல்ல பயங்கரமான காயங்கள்லாம் ஏற்படுற அளவுக்கு அவங்கள நடந்துட்டு இருக்காங்க. இப்ப அதே மாதிரி முன்னெடுப்ப வெஸ்ட் பெங்கால்ல பல நகரங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சுட்டு வராங்க. இதை இவங்க எப்படி கொண்டு போறாங்கன்னா, தேர்தல் பிரச்சாரத்துக்கு அது மாதிரி சொல்லிட்டாங்கன்னா உடனே தேர்தல் ஆணையமும் சில முன்னடி நடவடிக்கைகளை எடுத்தது. இப்ப அந்த மாதிரி செய்யாம இதை வந்து ஒரு மத கலவரமா மாத்துறதுக்கான முயற்சியில இறங்கியிருக்காங்க. எப்படி இறங்கியிருக்காங்க அப்படின்னா, இந்த இஸ்லாமியர்கள், அதாவது நான் இனிமே இஸ்லாமியர்னா பங்களாதேஷி மற்றும் ரோஹிங்கியா, அவங்க அங்கிருந்து அத்துமீறி நுழைந்தவர்கள் இங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க ஏரியாலெல்லாம் யாராவது போனாங்க, அங்க இருக்கிற வேணுமென்னு என்ன செய்யறாங்கன்னா, அங்க இருக்கிற ஒரு இந்து கோவிலை அடிச்சு உடைக்கிறது, அதை போட்டு சேதப்படுத்துறது, இல்லைன்னா இந்துக்களை யாரையாவது போட்டு தாக்குறது, அவங்க கடைகளை தாக்குறது, இந்த மாதிரி தீ வைக்கிறது, இந்து பெண்களை அவமானப்படுத்துறது, இந்த மாதிரி நடவடிக்கைகள் பலதிலும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஈடுபட்டுக்கிட்டு வராங்க. அராஜகம்னா கட்டவிழ்த்து விடப்பட்ட அராஜகம். பங்களாதேஷ்ல இந்துக்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட அராஜகத்துக்கு கொஞ்சமும் குறைவில்லாம இப்ப வெஸ்ட் பெங்கால்லயும் நடந்துகிட்டு இருக்கு. இது யாருடைய தூண்டுதல் பேர்ல நடந்துட்டு இருக்குன்னா, யாருக்கு இந்த வாக்கு வங்கி இழந்து விடுவோம் என்ற பயம் இருக்கு. யாருக்கு இருக்கு? mamata banerjee, Trinamool காங்கிரஸ்க்கு இருக்கு. அதனால அவங்க வந்து தைரியமா சொல்றாங்க, அராஜகத்தை கட்டவிழ்த்து விடுங்க. போலீஸுக்கு ஸ்ட்ரிக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு கேஸு கூட நீங்க ஃபைல் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல பேயாட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க இந்துக்களுக்கு எதிராக. என்ன காரணம் அப்படின்னா, எங்க இதை வந்து ஒரு தேர்தல் ஆணையத்தின் பார்வையில இது தேர்தல் சார்ந்த போராட்டம் அப்படின்னு வந்துடுமோ அப்படிங்கிறதுக்காக இதை வந்து இந்து முஸ்லிம் போராட்டம், அவர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய இது மதம் சார்ந்த, மத அடிப்படை சார்ந்த, அதை அப்படியே திரிச்சு ப்ரொஜெக்ட் பண்ணி பத்திரிகைகளையும் எழுதுறாங்க, பேசுறாங்க, பரப்புரை செய்யறாங்க. இந்தியா முழுவதும் இது பரப்புரை செய்யப்படும். ஆனா எதுக்காக யாரு செய்யறாங்க அப்படின்னு, இஸ்லாமியர்கள் இந்துக்களை தாக்குவது ஓட்டு பேங்க் பாலிடிக்ஸ், மம்தா பானர்ஜினால தூண்டி விடப்பட்ட ஒரு பாலிடிக்ஸ். அதுதான் இந்த போராட்டம் அப்படிங்கறத பாக்கணும் தெள்ள தெளிவா. நாங்க வந்து திரிணாமுல் காங்கிரசுக்கு சற்றும் குறைவில்லை அப்படின்னு காங்கிரஸ் பல முன்னெடுப்புகளை செஞ்சு, ஒரு முக்கியமான முன்னெடுப்பு என்னன்னா, அவங்க வந்து ஸ்ரீபூமி அப்படிங்கிற இடத்துல காங்கிரஸ் ஒரு பொதுக்கூட்டமோ இல்ல ஒரு மீட்டிங்கோ கமிட்டி கூட்டமோ ஏதோ ஒண்ணு நடத்திருக்காங்க. அங்க அவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் தலைவர்கள் பங்களாதேஷனுடைய தேசிய கீதத்தை பாடியிருக்காங்க. என்ன அவசியம்? நீங்க இந்தியால இருக்கீங்க, அதுவும் வெஸ்ட் பெங்கால். அங்க வந்து காங்கிரஸ் நடத்திய கூட்டத்துல இந்த மாதிரி பங்களாதேஷனுடைய தேசிய கீதத்தை பாடுறதுக்கு உங்களுக்கு யாரு அனுமதி கொடுத்தா? யாருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கு? எல்லாம் ராகுல் காந்தி கூட்டம் தான், வேற யாரு? அப்படியே இந்துக்களை ஒழிச்சு கட்டிடணும், இஸ்லாமியர்களை வச்சு ஆட்சிக்கு வந்துடணும். இதுதான் முனைப்பான இது. திரிணாமுல் காங்கிரசுக்கும் இது கொஞ்சமும் சளைத்தவர்கள். சரி, கம்யூனிஸ்ட் என்ன பண்றாங்கன்னா, அவங்க வந்து பாவம் வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அந்த ஸ்டேட் கைவிட்டு போயாச்சு. இனிமே அவங்க ஆட்சிக்கு வர்றதுங்கிறது கனவுல கூட நினைக்க முடியாது. அந்த அளவுக்கு மிக மிக மோசமான நிலைமையில இருக்கு. இந்த நிலைமை இப்ப கேரளால எப்போ வரும்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு ஸ்டேட்ல தான் இருக்காங்க. திரிபுரால மாணிக் சர்க்கார் இருந்தாரு, பெரிய லெவல்ல பாராட்டப்படக்கூடிய தலைவர்னு சொல்லிட்டு சுத்தமா அழிச்சு ஒழிச்சிட்டாங்க. திரிபுரா மாநிலம் வந்து கம்யூனிஸ்ட் வரவே கூடாதுன்ட்டாங்க. அந்த மாதிரி இருக்கு. கேரளால அடுத்தது வந்துகிட்டு வரப்போகுது. சரி, இது இந்த மாதிரி இந்த அமர் சோனார் பங்களா அப்படிங்கிற ஒரு தேசிய கீதத்தை ரவீந்திரநாத் தாகூர் தான் எழுதி பங்களாதேஷுக்கு 1971 கொடுத்தது. அப்பயே கொடுத்துட்டாரு அவர். அந்த மாதிரி அது அமர் சோனார் பங்களா அப்படிங்கிறத எழுதினார். அந்த தேசிய கீதத்தை வந்து எப்பயோ பங்களாதேஷிஸ் வந்து இப்ப ஷேக் ஹசீனாவை வெளியில திரத்துனதுல இருந்து அந்த தேசிய கீதத்தை அவமரியாதை செஞ்சு அதை தூக்கி கிடப்புல குப்பை தொட்டியில போட்டுட்டாங்க. அது மட்டும் இல்ல, ரவீந்திரநாத் தாகூர் எழுதின புஸ்தகங்கள் அது இது எல்லாமே வெறுத்து நெருப்பை வச்சு கொளுத்திட்டாங்க. அவ்வளவு அவமரியாதை பண்ணிருக்காங்க. ஆனா அதை வந்து இந்த காங்கிரஸ் அப்படியே கொண்டாடுறாங்க, தேசிய கீதத்தை பாடுறாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்குதா? இன்னொரு பக்கம் பாருங்க, ஃபிராத் ஹக்கீம் அப்படிங்கிறவர், இவர் வந்து கொல்கட்டால மேயரா இருக்கிறவர். இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, we will break their legs. யாரோடது? இந்த எஸ்ஐஆர் எலெக்ஷன் கமிஷனுடைய ஆபீசர்ஸ் எல்லாம் வராங்கல்ல, அவங்க மட்டும் எஸ்ஐஆர்னு சொல்லிட்டு இங்க ஏதாவது சர்வே எடுக்கிறதுக்கு வந்தாங்கன்னா கை கால்லாம் உடைச்சு எழுஞ்சிருவோம் அப்படின்னு பயமுறுத்தி மிரட்டல் விடுத்திருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கு.
அதுக்கப்புறம் mamata banerjee என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க சொல்றாங்க, 50 வருஷமா இந்த பங்களாதேஷ்ல இருந்து வந்த இஸ்லாமியர்களும் மியான்மர்ல இருந்து துரத்தப்பட்ட ரோஹிங்கியாக்களும் வெஸ்ட் பெங்கால்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க இங்க நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டாங்க. அவங்க பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு எல்லாம் போறாங்க, படிக்கிறாங்க, வேலைக்கு போறாங்க. இது வந்து ஒரு சோசியல் வெல்ஃபேர், இது நம்ம பாராட்டும். அதை விட்டுட்டு அவங்கள இங்கிருந்து தடாலடி அவங்கள இங்கிருந்து வெளியேற்றுன்னு சொல்றாங்களே மத்திய அரசு, எவ்வளவு கேவலமான ஒரு செயல் அப்படின்னு ஒரு பதிவு போட்டாங்க. அமித்ஷா உள்துறை அமைச்சர் சும்மா இருப்பாரா? அவர் என்ன சொல்லியிருக்காரு பதில், அருமையான பதில். நிஜமாவே இதை நீங்க கேட்டீங்கன்னா நமக்கெல்லாம் தோணும், என்ன அருமையான பதில் பாருங்க. அவர் சொன்னாரு, ஆங்கிலேயர்கள் கூட தான் 200 வருஷமா இங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, இருந்தாங்க நம்ம நாட்டுல. அதுக்காக அவங்கள வந்து திருப்பி கூப்பிட்டுருவோமா? எல்லாரையும் கூப்பிட்டுட்டு நீங்க வந்து எங்களுக்கு எந்த பார்ட்டி உங்களுக்கு வசதியா இருக்கோ அந்த பார்ட்டிக்கு ஓட்டு போடுன்னு சொல்லிட முடியுமா? இல்லீகல் இமிகிரன்ட்ஸ்னா எத்தனை வருஷம் வாழ்ந்தாலும் கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்கள் அந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட வேண்டும். அப்ப ஏன் நீங்க வந்து ஆங்கிலேயர்களை உங்க நாட்டுக்கு போகணும்? காங்கிரஸ் தானே முன்னெடுத்து செஞ்சது, சுதந்திரம் வாங்கி கொடுத்துன்னு பெருமையா பேசுறீங்களா, ஏன் அவங்கள திருப்பி அனுப்பினீங்க? எல்லா ஆங்கிலேயர்களும் இங்கே இருந்திருக்க வேண்டியதானே அப்படின்னு. 200 வருஷமா தான், இதுவாது 50 வருஷம் தான், அது 200 வருஷம் அப்படின்னு அருமையான ஒரு பதிலடி கொடுத்தாரு. இதை தான் நான் சொல்றேன், எத்தையாவது வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டு வாங்கி கட்டிக்கிட்டு பப்ளிக்கு முன்னாடி எக்ஸ்போஸ் ஆகிருக்க வேண்டியது. இதே தான் நடந்துட்டு இருக்கு. இப்ப இந்த மாதிரி இவங்க பேசிட்டு இருக்காங்களா, காலை உடைப்பாங்கிறது, 50 வருஷமா இருக்காங்கிறது, இந்த மாதிரிலாம் பல விதத்துல பேசிட்டு இருக்கும்போது ஞானேஸ்வர் குமார் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் அவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல இருந்தார். அப்ப பத்திரிகையாளர்கள் வந்து மிக மிக முக்கியமான 2 கேள்வி கேட்டாங்க. இந்த மாதிரி அங்க அராஜகம் நடக்குது, ஒத்துழையாமையா இருப்பாங்க, அடிதடி நடக்கும், போராட்டம் நடக்கும்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு ஒரு கேள்வி பத்திரிகையாளர் அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. இன்னொன்னு வந்து அரசு அதிகாரிகள் இதுக்கு ஒத்துழைக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா mamata banerjee வந்து எல்லா அரசு அதிகாரிகள்ட்டையும் ஸ்ட்ரிக்டா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்க, யாருமே இந்த எஸ்ஐஆருக்கு ஒத்துழைப்பு தரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு செஞ்சிருக்காங்களே, அதை என்ன செய்யறது அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஆர்டிகிள் 324 பிராக்கெட்ல 6 அதன்படி மாநில அரசு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். ஒரு பாயிண்ட். மாநில அரசு அதிகாரிகள் கூட இருந்து வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டார். மூன்றாவதா என்ன பாயிண்ட் சொல்லியிருக்காரு அப்படின்னா, லா அண்ட் ஆர்டர் வந்து ஸ்டேட் சப்ஜெக்ட், அதுல மத்திய அரசு தலையிட முடியாது. ஆனால் அத்துமீறி போனால் மத்திய பாதுகாப்பு துறை சிஆர்பிஎஃப்ஓ இல்ல சென்ட்ரல் செக்யூரிட்டி போர்சஸோ அனுப்புவாங்க, அதை வச்சு நாங்க நடத்துவோம். இது வந்து கடமை, அரசியல் அமைப்பு சட்டப்படி செய்ய வேண்டிய கடமை. இதில் தவறினால் அதற்கான மேல் முறையீடு வரும், அதற்கான நடவடிக்கை வரும், செய்வோம். இதுல யாரும் கவலைப்பட வேண்டாம், இது கண்டிப்பா இது செய்யப்படும். பீகாரை விட ஒன்னும் வெஸ்ட் பெங்கால் மோசமான ஸ்டேட் கிடையாது, அங்கேயே நாங்க சக்சஸ்ஃபுல்லா செஞ்சிட்டோம். அதனால வெஸ்ட் பெங்கால் மட்டுமல்ல, மற்ற 12 மாநிலங்களையும் நாங்கள் செய்வோம், தமிழ்நாட்டிலும் செய்வோம் அப்படின்னு குறிப்பா அந்த பத்திரிகையாளர் செய்தியில சொல்லிட்டார். சரி, இதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். இதுக்கு நடுவுல பங்களாதேஷ்ல ஒரு செய்தி வந்தது 2-3 நாட்களுக்கு முன்னாடி.
ஃபண்டமெண்டல் இஸ்லாமிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜக்கீர் நாயக், அவர் இந்தியர் தான், மும்பை இருந்தாரு. அதை பத்தி நம்ம சொல்லியிருக்கோம். அவர் வந்து இப்ப மலேசியாவுக்கு போயிட்டார். இப்ப அவர் வந்து மலேசியால இருந்து அவருக்கு சில உடல் நல கோளாறுலாம் இருக்குன்றாங்க. அதுவும் பாலியல் நோய் சம்பந்தமான உடல்நல கோளாறு. ஆனா ஏதோ செஞ்சுட்டு போறாரு, அதை நம்ம தவிர்த்துடலாம். அவர் வந்து பங்களாதேஷ்ல வர வச்சிருக்காங்க. எப்ப வரவழைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் 25, 28 தேதி வாக்குல வந்து அவர் பலவிதமான பரப்புரைகளை செய்ய போறார், பொதுக்கூட்டங்களை நடத்த போறார். என்ன காரணம்? பின்புலத்துல கொஞ்சம் நம்ம யோசிச்சு, அதான் இந்த read in between the lines தான். திருப்பியும் பங்களாதேஷ்ல இருக்கிற இஸ்லாமியர்களை கிளப்பி விடு, அத்துமீறி இந்தியாவுக்குள்ள நுழைய விடு, போராட்டங்களை நடத்து, அராஜகங்களை நடத்து. அதை தவிர பங்களாதேஷ்லயுமே இந்துக்களுக்கு எதிரான போராட்டங்கள் எல்லாத்தையும் நடத்து. அந்த ரேடிகல்ஸ் அப்படின்னு சொல்ல அடிப்படைவாதிகளை தூண்டி விட்டு இந்தியாவில குழப்பம் விளைவிக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய குறிக்கோள். அதுக்காகத்தான் அவரை வரவழைச்சிருக்காங்க இந்த பங்களாதேஷ் அதிபர் முகமது யூனுஸ். அவர் மிகப்பெரிய சர்ச்சையிலெல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்காரு. சரி, அதை பார்க்கலாம். சரி, இப்ப வந்து ஆனா லேட்டஸ்ட் என்ன நியூஸ் வந்திருக்குன்னா, அவர் வருவது சந்தேகம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இந்தியா அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணியிருக்காங்க, அதுவும் மலேசிய அரசுக்கு. அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதோ சும்மா உட்காந்துக்கிட்டு நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்போங்கிற மாதிரி நினைக்க வேண்டாம். ஒரு அநேகமா பங்களாதேஷுக்கு வருவதற்கு சந்தேகம்னு. ஆனா இதையும் நான் சொல்றேன், சிஐஏவும் அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட்டும் சும்மா இருக்க மாட்டாங்க. அவரை வரவழைப்பாங்க பங்களாதேஷுக்கு, ஒரு 10 நாள் டூர் செய்வாங்க. அந்த சமயத்துல பாகிஸ்தான்ல இருந்து இருக்கக்கூடிய அடிப்படை இஸ்லாமியவாதிகள் கூட வருவாங்க. அவங்களும் இவங்களும் ஒன்னா சேர்ந்து பலவிதமான அராஜகங்களை முன்னெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட். சரி, இதுக்கப்புறமா இதை வந்து யாரு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கூகுள் நியூஸ்ல தைனிக் இட்டலாக் அப்படின்னு ஒரு பத்திரிகை இருக்கு, அவங்க தான் இதை பத்தி ஃபுல்லா எழுதி சொல்லியிருக்காங்க. சரி, இப்ப கடைசியா எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி, சார் ஆதார் கார்டு செல்லாதுன்றாங்க, அதுக்கப்புறம் இது செல்லாதுன்றாங்க, அதாவது ஒரு ஓட்டர் ஐடி செல்லாதுன்றீங்க, ஸ்கூல்ல படிச்ச சர்டிபிகேட்டை கொண்டு வாங்க. எதனால அப்படின்னா, பீகார்ல இத மாதிரி செஞ்ச போது பலருடைய ஸ்கூல் சர்டிபிகேட்டை பார்த்தா அவங்க எல்லாம் பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய மதர்சால படிச்சவங்கன்றத கண்டுபிடிக்கப்பட்டு, ஆக மொத்தம் இப்ப வெஸ்ட் பெங்கால்ல, மேற்கு வங்காளத்துல இருக்கக்கூடிய இல்லீகலாக உள்நுழைந்த இஸ்லாமியர்களும் அந்த மாதிரி படிப்பு தான் படிச்சிருப்பாங்க. அந்த சர்டிபிகேட்டை பார்க்கும்போது அது பங்களாதேஷ்னு தெரியும். அப்ப எப்படி நீ இங்க வந்த, எத்தனை காலமா இருக்க, யாரு உனக்கு உதவி பண்ண, எல்லாம் வெட்ட வெளிச்சமா வந்து. அதனாலதான் பர்த் சர்டிபிகேட் கேட்கறாங்க, அதனாலதான் ஸ்கூல் சர்டிபிகேட் கேட்கறாங்க எலெக்ஷன் கமிஷன். இதை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். இதுக்கு நடுவுல இன்னும் சில விஷயங்கள் இருக்கு, அதையும் முடிச்சிடலாம். இது என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு டிவியில எதேச்சியா பார்த்தேன், வெஸ்ட் பெங்கால்ல மக்கள் தொகை அதிகரிப்பு 13.8%. நல்லா கவனிங்க, ஆச்சரியமா இருக்கும் இதெல்லாம். ஆனா ஓட்டு அளிப்பவர்களுடைய உயர்வு அதிகரிப்பு எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 62%. 13.8, 14% வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட 5 மடங்கு. ஓட்டர் லிஸ்ட் எப்படி அதிகமாயிருக்கும்? பாப்புலேஷன் குரோத் ஓகே, அப்ப அதுக்கு கமன்சுரேட் வித் 1.5 மடங்கு 2 மடங்கு. உடனே சில பேர் சொல்லலாம், சார் வந்து 15 வயசு இருக்கிறவங்கலாம் 3 வருஷத்துல 5 வருஷத்துக்குள்ள அவங்க வந்துட மாட்டாங்களா? 18 வயசு ஆன உடனே ஓட்டுரிமை கிடையாது அப்படிலாம் கேட்கலாம், எல்லாம் செய்யலாம், எல்லாம் ரைட், இல்லைன்னு சொல்லல. பட் அது ஏதோ ஒரு மடங்கு 2 மடங்கு இருக்கும், ஒரு 5 மடங்கா இன்க்ரீஸ் ஆகும். இதை வந்து ஒரு குறிப்பா சொல்லியிருக்காங்க. இதுக்கு நடுவுல ஒரு ஒப்பீனியன் போல் வந்திருக்கு மேற்கு வங்காளத்தினுடைய எலெக்ஷனை பத்தி. அதுல என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். கிட்டத்தட்ட 294ல அவங்க வந்து 155ல இருந்து 165 இடங்கள் வரைக்கும் பிடிக்கக்கூடும். என்டிஏ கூட்டணி 155லிருந்து 165 வரை ஜெயிக்கக்கூடும், இடங்களை ஜெயிக்கக்கூடும்னு ஒரு வந்திருக்கு. mamata banerjee sir வெகுவாக வீழ்ச்சி அடைவார் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு மிக மிக முக்கியமான செய்தி. வெஸ்ட் பெங்காலை பத்தி இன்னும் பல செய்திகள் வந்துகிட்டு தான் இருக்கும். ஏன்னா மார்ச் மாதம் தான் எலெக்ஷன், அதுக்குள்ள என்ன ஆகுது, அதுக்கப்புறம் இந்த எஸ்ஐஆர் எந்த அளவுக்கு அங்க வெற்றிகரமாக நடத்தப்பட்டுள்ளது, தமிழ்நாட்டில் என்னென்னலாம் நடந்துகிட்டு இருக்கு, எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா தகவல்கள் வர வர ஒரு வேறுபட்ட கோணத்துல நம்ம அலசி ஆராய்ந்து உங்க கூட ஷேர் பண்றேன். இந்த வீடியோவை பத்தின கருத்துக்களை உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.